ஓம் நம சிவாய. இன்று நாம் காணப்போகும் தலைப்பு பக்தி. எந்த ஒரு செயலுக்கும் ஒரு அடிப்படை குணம் இருக்கும். பக்தியின் அடிப்படை குணம் அன்பு. அன்பு இருந்தால்தான் பக்தி என்ற கதவையே திறக்க முடியும், பக்திக்குள்ளே நுழைய முடியும். அன்பு அப்படின்னா கொஞ்சம் என்னன்னு பார்ப்போம். அன்பு என்பது நம்மை சார்ந்த மனிதர்கள், நாம் பழகும் மனிதர்கள், நாம் அறிந்தவர்கள் மேல் அக்கறை கொள்வது அன்பு. நான் ஒருத்தருக்கு நல்லது சொல்கிறேன் நல்லது சொல்கிறேன்னு அவங்கள கூப்பிட்டு வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது அன்பு இல்லை, தொந்தரவு. நான் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த விஷயம்லாம் செஞ்சேன், ஆனால் அவங்க எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு நினைக்கிறதும் அன்பு இல்லை. அன்பு என்பது ஒன்றை கொடுக்க தெரியுமே தவிர இன்னொன்றை அவளிடமிருந்து எதிர்பார்த்து காத்திருக்க தெரியாது. பலனை எதிர்பாராமல் செய்யக்கூடிய விஷயம்தான் அன்பு. பலனை எதிர்பார்த்தால் அது வியாபாரம். என்னோட பையன் இல்லை என்னோடய உறவுக்காரங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இதெல்லாம் செஞ்சேன், எனக்கு ஒரு தொந்தரவுங்கிறப்ப யாருமே வந்து உதவலை அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்துருச்சுன்னாவே அங்கே அன்பு இல்லை, நாமும் ஒரு வியாபாரத்தை தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்துக்கணும். அன்பு ஒருத்தர் பேரில் வைக்கிறதுனா அவங்க கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணுங்கிறது அன்பு இல்லை. அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதில் வர நன்மை தீமையை ஆராய்ஞ்சு நல்லதாக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கணும், அது தீமை வரதாக இருந்தால் கண்டித்து அவங்கள அதிலேருந்து வெளியில் கொண்டு வரணும். இதுதான் அன்பு. அவங்க வருத்தப்படுவாங்க, அழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறதுக்கெல்லாம் நாமளும் தலையாட்டிக்கிட்டு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தால் அது அன்பு இல்லை. அது வந்து நம்மளை அவங்க உயர்வாக நினைக்கணும், நாம் அவங்களுக்காக இருக்கணும் இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க மனசில் பதியணும், நாம் இல்லைன்னா அவங்க வருத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அன்பு செலுத்தி பழகிறப்ப அவங்க இப்போ தான் அன்பு செலுத்தவே ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி பலனை எதிர்பார்க்கறது சகஜம். ஆனால் இந்த பலனை கடைசி வரலும் வயது கூட கூட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறது பெரிய முட்டாள்தனம். அவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் வித்தியாசமே இல்லை. அன்பு இருக்கக்கூடிய இடத்துல கோபமும் கண்டிப்பும் கட்டாயம் இருக்கும்.
இதை எப்படி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் நாலு குழந்தைங்க இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா, ஒரு குழந்த சொன்னால் கேட்டுக்கும், இன்னொன்று அடுத்தவங்களுக்கு சொல்கிறத பார்த்தே தன்னை மாற்றிக்கும், இன்னொரு குழந்தை சொன்னாலும் கேட்காது, அடிபட்டு தான் கேட்கும் அப்படின்னு இருக்குது. இன்னொரு குழந்தை சொன்னாலும் கேட்காது, அடிபட்டாலும் கேட்காது. அதனால் அதுக்கு மட்டும் தொந்தரவு இல்லாமல் அவங்கள சார்ந்திருக்கிறவங்களுக்கும் தொந்தரவு தரதாக இருக்கும். இப்போ இந்த நாலு குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி நான் அன்பாக இருக்கிறேன் அப்படின்ட்டு நாலுக்கும் ஒரே மாதிரி விஷயத்தை செய்ய முடியாது. அந்த கடைசி கட்ட குழந்தைக்கு கடுமையான கண்டிப்பும் கோபமான அணுகுமுறையுமே சரியாக இருக்கும். அப்போ தான் அது ஓரளவுக்காவது தன்னை இவங்களுக்கு பயந்தாவது சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யாமல் தனக்கும் தொந்தரவு இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் தொந்தரவு கம்மியாக நிற்கும். அதுக்காக அந்த குழந்தைகிட்ட கடுமையாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அது பேரில் அன்பு இல்லைன்னு, அன்பு இருக்கிறதுனால தான் அவங்கள ஒழுங்குபடுத்த அந்த விஷயத்தில் முயற்சிக்கிறாங்க. அதே மாதிரி அடிபட்டு திருந்துறவங்ககிட்ட அவன் அடிபடுற வரலும் வேறு வழி இல்லை, அவன் பட்டாதான் திருந்துவான் அப்படின்னா அவனை கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படின்னு அவன் அடிபட்டு திருந்தக்கூடிய சூழ்நிலை வரும்போது சரி வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு வழியை காமிக்கணுமோ தவிர அதை விட்டுட்டு முழு ஆதரவையும் கொடுத்து அவனை திரும்ப அந்த செயலை செய்ய வைக்கக்கூடாது. சொன்னால் திருந்திக்குவான் அப்படிங்கிறவங்கள்ட்ட சொல்லலாம், கொஞ்சம் தனிவாக சொல்லலாம். ஆனால் அடுத்தவங்களுக்கு சொல்லும் போதே தன்னை மாற்றிக்கிறவங்கக்கிட்ட சொல்லவே தேவையில்லை. அவங்க பேரில் அன்பு எப்படி இருக்கும் அப்படின்னா முழு மதிப்பாக இருக்கும். ஏன்னா அவன் தனக்கும் தொந்தரவு தேடிக்க மாட்டான், அடுத்தவங்களுக்கும் தொந்தரவாக இருக்க மாட்டான். தனக்கும் பயனுள்ளதாகவும் அடுத்தவங்களுக்கும் பயனுள்ளதாகவும் இருப்பான். இப்போ இந்த நாலு பேர் மேலே இருக்க மதிப்பு இதுவும் வித்தியாசப்படும். ஆனால் நாலுமே அவங்க குழந்தைங்க தான். இதில் கண்டிப்பாக இருக்கிறதுனால அவன் பேரில் அன்பு இல்லை அப்படிங்கிறதில்ல. அதே போல் மதிப்பும் பார்த்தோம்னா தகுதிக்கு தகுந்த பிரகாரம்தான் அது அவங்கவுங்க குழந்தையாக இருந்தாலுமே வரும். அப்படி இருந்தால் தான் அது சரியான அன்பு. முதலில் தன்னை ஒழுங்குபடுத்தி தனது செயலை சரிவர செய்பவனால்தான் சரியான அன்பை வெளிப்படுத்த முடியும். தன்னையே ஒழுங்குபடுத்தி கொள்ளாமல் அவஸ்தைப்படுபவனால் சரியான அன்பை யாரிடமும் வெளிப்படுத்த முடியாது.
யாரிடம் உண்மையான அன்பு இருக்குமென்றால் சொல்லும் செயலும் ஒரே போல் இருப்பவன்தான் உண்மையான அன்பை வெளிப்படுத்த முடியும். இன்று தனக்கு மரியாதை கிடைக்கிறது என்றும் இந்த இடத்தில் தனக்கு பெருமை சேர்க்கும் என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு தனக்கு அது ஆதாயம் இல்லாத போது, தனக்கு நஷ்டம் ஏற்படும் போது அவற்றை மாற்றி திரித்து அதற்கு தகுந்தது போல் பேசுபவர்களெல்லாம் பெரும்பாலும் உண்மையாக அன்பு அவர்களிடமும் இருக்காது. அவர்கள் யார் மேலும் உண்மையான அன்பு வைக்க முடியாது. தனக்கு பிடித்த பொருள் மேல் நாம் எவ்வாறு ஆசைப்படுகிறோமோ விருப்பப்படுகிறோமோ அதுபோல் தனக்கு பிடித்த மனிதர்களிடமும் அவர்களும் ஆசைப்படலாம், விருப்பப்படலாம். இது மட்டும்தான் இருக்கும், அன்பு என்பது இருக்காது. இன்று ஒருவர் மேல் பிரியம் காட்டுவதும் ஆசை வைப்பதையுமே அன்பு என்று நிறைய பேர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பாசம் என்பது வேறு, அன்பு என்பது வேறு. பாசத்தையும் அன்பையும் இரண்டும் ஒன்று என்று நினைத்து கொண்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. உண்மையான அன்பு என்பது சரியான செயலுக்காக தன்னை இழக்கவும் தயாராக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான அன்பு. எதையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது உண்மையான அன்பு அல்ல. இந்த அன்பு தான், தன் குடும்பம், தன் உறவினர், தன்னை சார்ந்தவர், தன் சமுதாயம் என்று சிறுக சிறுக அனைவர் மேலும் விரிவடைந்து அதன் பின் எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கும் தன்மைக்கு வர வேண்டும். இந்த அன்பு அவ்வாறு முன்னேறினால் அனைத்து உயிர்களையும் தன்னுயிர் போல் பாவிக்கும் அருள் வந்துவிடும். அவன்தான் இறைவனை அடைய தகுதியானவன். ஆக அன்பு என்பது பக்திக்கு முதல் படி. அந்த பக்தியின் கடைநிலையான அருள் என்ற நிலைக்கு கொண்டு சேர்க்க அன்பு உதவ வேண்டும். அன்பின் முடிவு அருளாக இருக்க வேண்டும். அருள் நிலையை அடைந்தவன் மக்களால் கடவுள் நிலைக்கு போற்றப்படுவான். அப்படி ஒவ்வொரு குலத்திலும் இருந்தவர்களைத்தான் இன்று நாம் குலதெய்வங்களாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம். மனிதனாக பிறந்தவன் கற்று வாழ்க்கை அனுபவங்களில் அன்பை பிறரிடம் செலுத்தி அந்த அன்பால் அருள்நிலையை அடைந்து அவன் வாழ்க்கை முடியுமானால் மனித பிறவி எடுத்ததுக்கான பயன் அதுவாகத்தான் இருக்கும். இந்த விஷயம்தான் ஒரு மனிதனை துன்பமில்லாத நிலையை பற்றி அறிய உதவி செய்யும். முதலில் ஒருவர் மீது அன்பு எவ்வாறு வரும்?
முதலில் ஒருவரை நமக்கு பிடிக்க வேண்டும். பிடிக்க வேண்டுமென்றால் செயல் மூலியமாகவோ அல்லது அவர்களது தோற்றத்தின் மூலியமாகவோ அவரது பேச்சின் மூலியமாகவோ அவரால் நாம் ஈர்க்கப்பட வேண்டும். அவருடன் பழகும்போது நமது குணமும் அறிவும் தெளிவும் விருத்தி அடைந்து நாம் நிம்மதியான நிலையை அடைய அது வழி செய்ய வேண்டும். அப்பொழுது அவர்கள் மீது நமக்கு ஒரு மதிப்பு ஏற்படும். அந்த மதிப்பு அவர்களிடம் மரியாதையை தோற்றுவிக்கும். அந்த மரியாதை அவர்கள் பெயரை கேட்டாலே நாம் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு சென்று விடுவோம். அவர்களுக்காக எதையும் செய்வதற்கு மனம் துடிக்கும். அவ்வாறு உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், கேட்க மாட்டார்கள். உண்மையான அன்பு இருப்பவரிடம் பழகினால்தான் நமக்கும் அதுபோல் குணங்கள் ஏற்படும். எவ்வாறு ஒரு மனிதனிடம் அவர்களை பார்த்து பேசி பழகி இவ்வாறு அன்பு ஏற்பட்டு மரியாதையும் மதிப்பும் ஏற்படுகிறதோ, அதுபோலவே இறை வழிபாட்டிலும் நாம் எந்த தெய்வத்தை வணங்குகிறோமோ அதனுடைய குணம் தெரிய வேண்டும். அந்த தெய்வத்தின் தன்மையை புரிந்து கொள்ள அறிவை விருத்தி செய்ய வேண்டும். அந்த தெய்வத்தினுடைய வழிமுறைகளை கடைபிடித்து அதன் தன்மைகளை உணர வேண்டும். அதன் பயனை அனுபவிக்க வேண்டும். அவ்வாறு அனுபவித்து அந்த வழிபாட்டின் மீது மரியாதை ஏற்படும் போதுதான் பக்தி ஆரம்பிக்கும். எந்த தெய்வத்தை வழிபடுகிறோமோ அந்த ஒரு தெய்வமே போதுமானது. அதனுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு அதன் மீது பக்தி செலுத்தினால் மற்ற அனைத்து தெய்வங்களும் அதனுள்ளே அடங்கும். முன்பே சொன்னோம், பக்திக்கின் அடிப்படை அன்பு என்று. அன்பு பிறருக்கு தீங்கு செய்யாது, எதையும் எதிர்பார்க்காது. நான் பக்தியாக இருக்கிறேன், மாரியம்மனுக்கு விரதம் இருக்கிறேன், முனியப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், கெடா வெட்டி ஐம்பது பேருக்கு சோறு போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் பக்தி இல்லை. தன்னுடைய பிரதானத்தை மற்றவரிடம் காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு செயல். மற்றவர்களை தன் பக்கம் இழுப்பதற்கும் தான் சமுதாயத்தில் ஒரு இடத்தில் இருக்கிறோம் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் செய்யக்கூடிய செயல். இந்த செயல்களால் ஏற்படக்கூடிய பலன் இது ஒன்று மட்டுமே. இதனால் எந்த தெய்வமும் மகிழ்ச்சி அடையாது. செய்பவர்கள் வேண்டுமானால் அந்த சமயத்திற்கு தன்னை மகிழ்ச்சியாக காட்டிக்கொள்ளலாம். மற்றவர்களுக்கு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டோம் என்று நினைப்புடன் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். இந்த வழிபாட்டினால் இதை தவிர வேறு எந்த பலனும் பெரிதாக கிடைக்காது.
குணங்கள் மேம்படுமா? மேம்படாது. இன்னும் கீழ்நிலைக்குத்தான் போகும். உறவுகள் ஒன்று கூடுமா? கூடும். ஆனால் சண்டையில் முடியும். முருகா முருகா என்று கூவி கொண்டிருப்பதாலும் நமச்சிவாயா ஓம் சக்தி என்று கத்தி கொண்டிருப்பதாலும் பக்தி வந்து விடாது. நெத்தி நிறைய பட்டை, கழுத்தில் ருத்ராட்ச கொட்டை, உடம்பெல்லாம் சந்தனம் அல்லது திருநீறு காவி பூசிக்கொண்டு வேஷம் வேண்டுமானால் போடலாமா தவிர இவையெல்லாம் பக்திக்கான தகுதிகளே இல்லை. திருநீறு பூசுகிறோம் என்றால் அதற்கான மதிப்பு தெரிய வேண்டும். சிறு குழந்தைகளுக்கு திருநீறு பூசி பழக்கலாம். வயது கூட கூட ஏன் திருநீறு பூசுகிறோம், ஏன் திருமண் இடுகிறோம், ஏன் ஒவ்வொரு சின்னங்களையும் தரிக்கிறோம், இதுக்குண்டான மதிப்பு என்ன என்பதை அறிந்து அவர்கள் அதை பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் எண்ணமும் செயலும் ஒழுங்காக இருக்கும். பக்தி என்பது அன்பு என்ற விஷயம் அதிகமாகி அதிகமாகி பக்தி என்ற பாதைக்குள் அவர்களால் நுழைய முடியும். மற்ற மனிதர்களையும் மதிப்பார்கள். மற்றவருக்கு துன்பம் தராமல் நடந்து கொள்வதற்கு பக்தி பெரும் பங்கு வகிக்கும். ஒருவன் பக்தியுடன் செயல்பட வேண்டுமானால் முன்பு சொன்ன விரத வழிமுறைகள் அவன் பெரும்பாலும் கடைபிடிக்க வேண்டும். விரத வழிமுறைகள் பெரும்பாலும் அவனை அடுத்த கட்டமான பக்திக்கு நகர்த்த வேண்டும். முன்பு சொன்ன இயமம், நியமம், ஆசனம் என்பது விரதத்தை ஒழுங்குபடுத்த உதவும். அதன் பின்பு உள்ள அஷ்டாங்க யோகத்தில் பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை என்பதெல்லாம் மனதை ஒழுங்குபடுத்த உதவும். இந்த மனதை ஒழுங்குபடுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் உண்டான ஒரு விஷயம்தான் பக்தி. ஆக உடலை நெறிப்படுத்த விரதமும் மனதை நெறிப்படுத்த பக்தியும் வாழ்க்கையில் மிக மிக அவசியம். சமுதாயத்தில் தனிப்பட்ட முறையில் இருக்கும் மனிதனுக்கு இது அவசியமா இல்லையா என்பதை விட்டுவிடுவோம். ஆனால் குடும்பஸ்தனாகிவிட்டால், சமுதாய பொறுப்பு மிக்க மனிதனாக அவன் மாறிவிட்டால் கட்டாயம் விரதமும் பக்தியும் மிக மிக அவசியம். ஏனென்றால் அவன் ஒருவன் செயலால் அவனும் நன்மை அடைந்து பலரும் நன்மை அடைவார்கள். ஆனால் தனிப்பட்ட மனிதனுடைய செயல் பெரும்பாலும் அவனை மட்டுமே பாதிக்கும். அதனால் இந்த பட்டியலில் அவருக்கு சிறிது விலக்கு அளிக்கலாம். ஆனால் தனி மனிதன் குடும்பஸ்தனாகி வாழ்க்கை முறையை அவன் நடத்த வேண்டும் என்று உலகத்தில் பொதுவான ஒரு நியதி இருப்பதால்.
தனி மனிதனாக அவன் இல்லறத்தான் ஆகாமல் இருக்கும்போதே விரத முறைகளை அவனுக்கு அனுஷ்டிக்க பழக வேண்டும். ஏனென்றால் குடும்பத்தில் இருக்கும்போது அவனும் குடும்பம் சார்ந்த விஷயங்களை கடைபிடித்து ஆக வேண்டும். அவரவர் குடும்பத்தில் அவரவருக்கென்று ஒரு குல தர்மம் இருக்கும். அதன் அந்த குலத்தினுடைய முன்னோர்கள் ஒரு இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபட்டு இருப்பார்கள். அந்த தெய்வங்களின் தன்மை என்ன, குணங்கள் என்ன, அவற்றின் மதிப்பு என்ன, நமது வழிமுறைகள் என்ன என்பதை ஆராய்ந்து அதன்படி குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் தனக்கு கீழ் உள்ளவர்களை வழிநடத்த வேண்டும். அதற்கு விரதமும் பக்தியும் மிகவும் பயனுள்ள ஒரு கருவியாக செயல்படும். அன்பு இல்லாத மனிதன் எவ்வளவு வேஷம் போட்டாலும் எவ்வளவு சின்னங்கள் தரித்து கொண்டாலும் அவனை பக்திமான் என்று கூறாதீர்கள். எந்த சின்னங்களும் தரிக்கவில்லை, வேஷங்கள் இடவில்லை, ஆனால் அன்புள்ள மனிதன் என்றால் அவனை மதியுங்கள். அவனிடம் எப்போதும் கடவுளின் தன்மை நெருங்கி இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் கண்டிப்பானவர்களாகத்தான் தெரிவார்கள், கொஞ்சம் கரடு முரடாகவும் இருப்பார்கள். ஆனால் சொன்ன சொல் மாற மாட்டார்கள். அதுபோல் இருக்கும் மனிதர்களை பின்பற்றினால் வாழ்க்கையில் உயர்வு நிச்சயம். நமது குடும்பத்தில் நாமாவது நமக்கு முன்னர் இருந்தவராவது இவ்வாறு இருந்திருக்கிறார்களா என்று கொஞ்சம் ஆலோசித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு இருந்திருந்தால் நாமும் தெளிவடைந்திருப்போம். நாம் இந்த விஷயத்தை யோசிக்கிறோம் என்றால் அவ்வாறு யாரும் இல்லை என்று அர்த்தம். நாமாவது அதற்குண்டான முயற்சியில் இறங்கி மனதை திடப்படுத்தி அன்பு என்பது என்ன என்பதை பற்றியாவது அறிந்து அதன்படி செயல்படுவோம். நிறைய கடவுள்களை வழிபடுகிறோம், நிறைய பக்தியுடன் இருக்கிறோம், எனக்கு அந்த கடவுள் எதையும் செய்வதில்லை என்று குறைபட்டு கொள்கிறோம். ஒரு படம் பார்ப்பதில், புதிதாக திரைக்கு வரும் ஒரு படத்தை பார்ப்பதில் காட்டக்கூடிய ஆர்வம், கோவில்களுக்கு சென்று கடவுளை வழிபடுவதில் காட்டக்கூடிய ஆர்வம், இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் புதிதாக வரும் திரைப்படத்திற்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா என்று ஏங்கும் மனம், அதுவே கடவுளை சென்று வழிபடுவதற்காக இருக்கும் மனம், இரண்டையும் ஆலோசித்து பார்த்தால் இந்த புதிதாக படம் பார்ப்பதற்காக வரிசையில் நின்று அதற்கு ஒரு சீட்டு வாங்கி ஒரு நாள் முழுதும் காலம் விரயமாக்குவதற்கு தயாராக இருக்கிறோம். கோவில்களுக்கு சென்று கடவுளை வழிபட ஒரு மணி நேரம் அந்த இடத்தில் தாமதமானாலும் மனம் அடித்துக் கொள்கிறது, அடுத்த வேலை இருக்கிறது என்று. இவ்வாறு இருக்கும்போது ஏதோ பெயரளவில் ஒரு விஷயத்தை நினைத்து அது நிறைவேறும் என்று நம்பிக்கொண்டு இதற்காக கடவுளுக்கு இதை செய்கிறோம் என்று உறுதி இல்லாத தன்மை எவ்வாறு வேண்டுதலாக இருக்கும்? அது எவ்வாறு நிறைவேறும்? எந்த பிடிமானமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் செயல்படவே செயல்படாது. இதற்கு கடவுளை குறை கூறி ஒரு பயனும் இல்லை. இந்த விரதமும் பக்தியும் நமக்கு என்னதான் செய்துவிடப் போகிறது என்று மேலோட்டமாக நினைத்தீர்களானால், கட்டாயம் என்னால் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க முடியும் என்ற வைராக்கியத்தை விரதம் கொடுக்கும். பக்தி என்பது எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து போராடி வெற்றி காண்பதற்குண்டான மன தைரியத்தை கொடுக்கும். இதனால் வாழ்க்கையில் தேவையற்ற பயம் நீங்கும், மன தெளிவு வரும். உலகத்தில் நிலையாமை என்பது உள்ளது என்பதை உணர வைக்கும். இதைவிட நமக்கு வேறென்ன வேண்டும்? நிம்மதியான வாழ்க்கைக்கு இவையெல்லாம் வகை செய்யும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இனிய உறவுகளுக்கு உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.